முறுக்கு சுட்டா 20 வருஷத்து பழைய கேஸ் அடுப்பு, அதுவும் சூர்யா கேஸ் அடுப்புல தான் நான் சுடுவேன்னு ஒத்த காலில் என் நண்பன் நிற்க, இந்த அடுப்பை ஆன் பண்ணி பார்த்தா சுத்தமாக ஃப்ளேமே வரலங்க. சரின்னு சொல்லிட்டு ரெகுலேட்டரில் தான் ஃபால்ட்டுன்னு என் நண்பன் உடாபடியாக என்ன பண்ணா, ஓசை மாத்திரலான்னு சொல்லி கழட்ட ஓசு ரெகுலேட்டர் எல்லாமே டோட்டலாக வீணாக்கிட்டான். ரெகுலேட்டரும் உடஞ்சி போச்சு. என்கிட்ட எடுத்துகிட்டு வந்து கொடுத்தான் இந்த அடுப்பை. என்னடா மச்சான் ஆன் பண்ணால் சுத்தமாக ஃப்ளேம் வர மாட்டேங்குதுன்னு சொல்ல, நான் அதை ஆன் பண்ணி பார்த்தா, டேய் உள்ளே இருக்க பைப்பெல்லாம் துரு பிடிச்சி போய் இத்து போய் அடைச்சி போய் கிடக்கு, இதுக்கு பதிலாக புதுசாக ஒரு சூர்யா அடுப்பே வாங்கிடுறான்னு நான் சொல்ல, அவன் சொன்னான், இந்த அடுப்பு எனக்கு பாட்டி வாங்கி கொடுத்த பாசமான அடுப்புடா, இந்த அடுப்பை கூட மனசு வரல, எப்படியாவது சரி பண்ணி கொடுத்துட்டு மச்சான்னு சொல்லி கதற, நானும் அந்த அடுப்பை தனித்தனியாக பிரிச்சுட்டேங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என் கையில் இருக்குல்ல இந்த பைப்பு, 20 வருஷத்துக்கு பழைய பைப்பு அப்படின்னாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக போட்டிருக்காங்க. என்ன இருந்தாலும் ஓல்ட் is gold தான். இப்போ வர சூர்யா அடுப்புலாம் இந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்காங்கிறது தெரில. அப்படி இருக்குன்னா மறக்காம அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இந்த பழைய அடுப்புல பார்த்தீங்கன்னாலே தெரியும், அந்த அளவுக்கு எந்த இடத்துலையும் துரு பிடிக்கல. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த எல்பிஜி கேஸ் அவுட்லெட் கொடுக்கக்கூடிய அந்த சுவிட்ச் ஆன் ஆஃப் இருக்கு பார்த்தீங்களா, அது டேமேஜ் ஆயிருந்துச்சு. முக்கியமாக நிறைய இடத்துல டஸ்ட் ஃபார்ம் ஆகி அடைச்சு போயிருந்துச்சு. அது எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து க்ளீன் பண்ணிட்டு கேஸை போட்டு ஆன் பண்ணால் பக்காவாக ஃப்ளேம் வர ஆரம்பிச்சிருச்சு. கேஸ் அடுப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆன் பண்ணிட்டு அந்த கலரை பார்த்தாலே தெரிஞ்சுக்க முடியும். ஆரஞ்சு கலரா இல்லை சிவப்பு கலரா ஒரு மாதிரி எரிஞ்சிச்சு அப்படின்னா ஏதோ ஃபால்ட் இருக்குன்னு அர்த்தங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மாதிரி ப்ளூ ஷேட்ல எரியுது பார்த்தீங்களா, அடுப்பு பக்காவாக இருக்குன்னு அர்த்தம். கையோட என் நண்பன் இதை நம்பாமே இருந்தான். இருடா உனக்கு காப்பி போட்டு இதை ப்ரூஃப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கையோட பாலை வாங்கிட்டு வந்து காஃபியெல்லாம் போட்டு கொடுத்தா என் நண்பன் சூப்பர்னு சொல்லிட்டாருங்க. என்னோட வேலைகள் புரிஞ்சா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.